சார்லி சாப்ளின் பற்றிய சுவாரஸ்ய தகவல்களை இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். சார்லி சாப்ளின் நகைச்சுவை நடிகரா மட்டுமில்லாம இசையமைப்பாளர், கதையாசிரியர், இயக்குனர் மற்றும் தயாரிப்பாளராகவும் இருந்திருக்காரு. 1914ஆம் ஆண்டு சினிமாவில அறிமுகமான சார்லி சாப்ளின் அடுத்த 4 ஆண்டுகள்ல ஹாலிவுட் சினிமாவோட பணக்கார நடிகர் அப்படின்ற அந்தஸ்தை எட்டினாரு. பெண்கள் மத்தியில பிரபலமான ஆணாக அறியப்பட்ட சார்லி சாப்ளின் 4 திருமணம் செஞ்சிருக்காரு. டைம் பத்திரிகையோட அட்டை படத்துல தோன்றிய முதல் நடிகர் சார்லி சாப்ளின். இது ஜூலை 6ஆம் தேதி 1925ஆம் ஆண்டு டைம் பத்திரிகையோட இதழ்ல வெளியாகி இருக்கு. 1973ஆம் ஆண்டு சிறந்த இசை பிரிவில் ஆஸ்கர் விருது பெற்றிருக்காரு சார்லி சாப்ளின். அப்போ அவருக்கு சக கலைஞர்கள் 12 நிமிடம் எழுந்து நின்று கைத்தட்டி இருக்காங்க. ஆஸ்கர் வரலாற்றிலேயே ஒருத்தருக்கு நீண்ட நேரம் கைத்தட்டல் கிடைச்சது இது மட்டும்தான். சார்லி சாப்ளின் இறந்ததுக்கு அப்புறமா அவரோட குடும்பத்திடமிருந்து பணம் பறிக்க கல்லறையில இருந்து அவரது உடல் திருடப்பட்டுச்சு. அதுக்கப்புறமா அவரோட உடல் மீட்கப்பட்டு 6 அடி கான்கிரீட்க்கு கீழே புதைக்கப்பட்டுச்சு.